தற்பொழுது இது குறித்து அதிமுக சார்பிலான கருத்துக்களை பதிவு செய்வதற்காக முன்னாள் அமைச்சர் திரு வைகை செல்வன் இணைந்திருக்கிறார். சார், தேமுதிக குறிப்பாக அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற வேண்டும் என்று தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இதை வரவேற்கிறீர்களா? உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கிறது. ஆகவே அந்த கூட்டணி கதவுகள் திறந்திருப்பதை நாங்கள் மீண்டும் உறுதி செய்கிறோம். ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினொன்றில் தேமுதிக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு போட்டியிட்டு அதன் மகத்தான வெற்றியின் காரணமாக எதிர்கட்சி என்கிற அந்தஸ்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அடைந்தது. ஆகவே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூட்டணிக்கு வருமானால் நிச்சயமாக நாங்கள் அதை வரவேற்கிறோம்.
சார், குறிப்பாக ஏற்கனவே அதிமுகவும் தேமுதிகவும் கூட்டணி வைத்திருக்கின்றது, வெற்றி பெற்று ஆட்சி பிடித்திருக்கிறது, எதிர்க்கட்சியாக தேமுதிக இருந்திருக்கிறது. ஆனாலும் கருத்து முரண்பாடுகள் இருந்திருக்கிறது. தற்பொழுது அவர்கள் இந்த நேரத்தில் இந்த சூழலில் அதிமுகவும் தேமுதிகவும் இணைவதற்கு எந்த அளவிற்கு வாய்ப்புகள், சாதகமான சூழல் இருப்பதா நீங்க பார்க்கிறீங்க? இணைந்து பயணிக்க கூடிய அரசியல் நிலை தற்பொழுது இருக்கிறதா?
இல்ல, அதாவது வந்து எந்த கட்சி கூட்டணி வைத்திருக்கிற கட்சிகள் எல்லாம் எந்த கட்சியோடு முரண்பாடு இல்லாத கட்சிகளாக இருக்கிறது. காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் நேரில் துருவங்களாக இயங்கிய கட்சிகள் தான். காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதுதான் அண்ணாவுடைய கனவாக இருந்தது. ஆனால் அவர்களோடு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி சேர்த்து இதுவரை பயணித்து வருகிறார்கள் அல்லவா? ஆகவே கூட்டணி என்பது முரண்பாடுகள் இருக்கலாம். பொது எதிரியை வீழ்த்துவதற்கு ஒன்றிணைவதுதான் தேர்தலினுடைய காரணம். பொது எதிரி யார் என்பதை அறிந்து அவர்களை வீழ்த்துவதற்காக எதிரெதிர் கொள்கைகள், பல்வேறு முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்கு இணைவது என்பது இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் எல்லா கட்சிகளிலும் நடத்துகிற ஒரு இயல்பான ஒன்று.
சார், குறிப்பாக மறைந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் தற்பொழுது இல்லாத நிலையில் ஒரு தேர்தலை அவர்கள் சந்திக்கிறார்கள். தேமுதிகவின் மையமாக இருந்த விஜயகாந்த் இல்லாத சூழலில் அவரது கட்சியோடு நீங்கள் கூட்டணி வைக்க எந்த அளவிற்கு வாய்ப்புகள் இருக்கிறது? சாதக பாதகங்களாக என்னென்ன விஷயங்கள் இருப்பதா நீங்க பாக்குறீங்க சார்?
இல்லை, அதாவது ஒரு கட்சி இது அந்த அதனுடைய தலைவர் இல்லாத நிலையில் இப்போதுதான் தேர்தலை சந்திக்கிறார்கள். இந்த தேர்தலின் மூலம்தான் அவர்களுக்கு மக்கள் எந்த அளவுக்கு அங்கீகாரம் வழங்குவார்கள் என்று வழங்குகிறார்கள் என்பது இந்த தேர்தலில் தான் தெரியும். இப்போது நாம் முடிவு செய்துவிட முடியாது. ஆக தலைவர் இல்லை என்று சொன்னாலும் அந்த இயக்கம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இது குறித்து, இந்த கூட்டணி குறித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மற்றும் எங்களுடைய கழகத்தின் மூத்த நிர்வாகிகள் முடிவு செய்வார்கள். இருந்த போதிலும் நாங்கள் வந்தால் வரவேற்போம்.
நியூஸ் செவன் தமிழில் தொலைபேசி வாயிலாக இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்காக நன்றி திரு வைகை செல்வன்.